Morning to all. My name is Thiru Vikram. My topic is ghost story. ஒரு ஊ- ஒரு ஊர்ல ஒரு ஒரு பாழடைஞ்ச பெரிய பங்களா. அந்த பங் அந்த அந்த பங்களா வந்து- வந்து கிராமத்து மக்களுக்கு தெரிய வந்தது, இது ஒரு பேய் பங்களான்னு. கிராமத்து மக்கள் ஏ- போக தைரியமே இல்லை. அன்னைக்கு வெளியூர்ல இருந்து அஹ், பத் பத்து பேர் வந்தாங்க. அந்த பத்து பேர் இங்க ஏதாவது பேய் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஆ இருக்கு, ஆனா நீங்க அந்த இடத்துல போகக்கூடாது, ஆஹ் அந்த பேய் உங்களை கொன்னுரும் அப்படின்னு ஆஹ் சொன்னா சொன்னது உடனே அவங்க வந்து அது கேட்கல. அவங்களோட பேச்சை கேட்காம இருட்டோட இருட்டா போனாங்க. அவங்க யாருக்குமே தெரியாது. அவங்க போய் த- பின்னாடி கதவு தானா தானா மூ மூடந்து பார்த்து அவ- அவங்களுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு பயத்தோட கால் நடு நடுங்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஜன்னல் பட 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 அஹ் க கதவு டப்ப டப்ப அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து அடிச்சிட்டு அடிச்சிட்டு இருந்தது.
டப்ப டப்ப டப்ப.
அவ- அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரே பையன். அதுக்கப்புறம் ஒ- பின்னாடி திரும்பி பார்த்தா அவன் அவங்களோட கூட்டத்திலேருந்து ஒரே ஒரு ஒரே ஒரு பையன் காணோம். அந்த அதுக்கப்புறம் அவனோட கூட்ட அவனை அவனோட பேரை கூப்பிட்டுட்டே போனாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பையன் காணாம போயிட்டான். எல்லாருமே திசை திரும்பி போயிட்டாங்க, திசை மாறி. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பையன் மட்டும் அது பங்களாவிலேருந்து தப் தப்பிச்சு வந்துட்டான். அந்த அந்த பங்களா வந்து ரொம்ப பாழடைஞ்சு போயிட்டு இருந்தது அவங்களுக்கு தெரிஞ்சது. இதுக்கு மேலே நான் அந்த இடத்துல போக மாட்டேன்னு கிராமத்து மக்கள்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு அப்புறம் கிராமத்து மக்கள்லாம் திட்டினாங்க அவங்களே. நாங்கள் அப்பயே ஆரம்பத்திலே சொன்னாங்க, நீங்க நீங்கள் தான் என் பேச்சை கேட்கல அப்படின்னு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எல்லாருமே வேற வழியே இல்லை, அவங்கள போய் காப்பாற்றி தான் ஆகணும் அப்படின்னு அஹ், சொ சொன்னாங்க. அப் அதுக்கப்புறம் போகும்போது ஒரு ஒரு முனிவரை பார்த்தாங்க. அந்த முனிவர் வந்து வந்து சொன்னாங்க, அது ஒரு அது ஒரு மோசமான பேய் அப்படின்னு. அதுக்கப்புறம் ம், அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க அவங்களுக்கும் பயம்தான். அப்போ வந்து பேய் பின்னாடி பின்னாடி இருந்து வந்து பேய் வந்து அவ- மக்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிச்சான். அப்போ வந்து அந்த டைம்ல வந்து பேய் வந்து சொ சொல்லிச்சு, நானும் முன்னாடி உங்களை மாதிரி தான் மனுஷனா இருந்தேன். என்னை வந்து ஒ- ஒரு சின்ன பையன் வண்டி ஓட்டிட்டு வந்து எங்கள் மேலே ஏற்றிட்டான். அதனால தான் நாங்கள் வந்து ஏ- அந்த ஸ்பாட்லேயே இறந்து நாங்கள் அவத்திலே பேய் ஆயிட்டோங்க அப்படின்னு பேய் சொன்னது. அதுக்கப்புறம் அந்த அந்த பசங்களை விடுவிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒன்று சொல் சொல்லிச்சு அந்த பேய், சிக்னல் சிக்னல் கிராஸ் பண்ணாத பொறுப்பில்லாத மனுஷங்க, அவங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன். வண்டி வேகமாக ஓட்டுறவங்க அவங்களெல்லாம் நான் நான் சும்மா விட மாட்டேன். அந்த மாதிரி மறுபடியும் நடந்துச்சுன்னா நம்ம மறுபடியும் வந்து உங்க எல்லாருமே கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லிச்சு.
Very good.